அமலாக்கத்துறை ரொம்ப லேசியா, சோம்பேறி. நீ நீங்க நம்புறீங்களா? வெறும் ஆயிரம் கோடி தான் சம்பாதிச்சாங்க நீங்க நம்புறீங்களா? ஊரறிந்த ஊழலுங்க இது. இதை நாங்க அம்பலப்படுத்தலீங்க. அம்பலப்படுத்தினது முத முத பிடிஆர், அவங்க நிதி அமைச்சர் தான் சொன்னாங்க. முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இவங்க சம்பாதிச்சாங்க ஒரு வருஷத்துல. என்ன பண்ண முடிஞ்சது டூ ஜி ஊழல்ல? என்ன பண்ண முடிஞ்சது டெலிபோன் ஊழல்ல? பார்க்கலாம். bjp க்கு இது ஒரு சவால், அமலாக்கத்துறைக்கு இது ஒரு சவால். கோவையிலே அப்பாவி மக்களை குண்டு வைத்து கொலை செய்த குற்றவாளிகளுக்காக நிதி திரட்டி இருக்காங்க. எல்லா மந்திரி மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. எங்க மக்களை குடிக்க வச்சு அதுல வியாபாரம் பண்ணி எங்க மக்களுடைய உயிரை குடித்து ஊழல் செய்திருக்கு. இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க அடையாற சுத்தப்படுத்த போறாங்க. சர்க்கரையில ஊழல் ரைட்டு, அப்ப சாக்கு என்னாச்சு? அதனால அந்த ஸ்கூல் முன்னாடி எல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு ஒரு திட்டம் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். இந்திய திணிக்கிறது எங்கன்னா திமுக காரர்கள் நடத்தக்கூடிய சென்ட்ரல் போர்டு சிலபஸ் ஸ்கூல் இருக்கு இல்லையா, சன்சைன் ஸ்கூலு, கிங் ஸ்கூலு, தமிழ்ல பேசினா ஃபைனு. பல திமுக காரர் நடத்துற ஸ்கூல்ல ஸ்டாலின் வீட்டில் தான் சம்ஸ்கிருதம் இருக்குது. துர்காமா என்ன பண்றாங்க? ஒரு குடும்பத்துக்கு நாலு லட்ச ரூபா கடன் பண்ணி வச்சிருக்காரு. சீக்கிரம் தமிழ்நாடு திவால் ஆயிரும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Hindu Makkal Katchi தலைவர் தமிழ் திரு Arjun Sampath அவர்கள். வணக்கம் ஜி.
நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் என் சார்பிலும் வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான ஊழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அமலாக்கத்துறை இப்போ வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கு.
அமலாக்கத்துறை கண்டுபிடித்தது ரொம்ப குறைவுங்க. ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மேதக ஆளுநரிடத்திலே நேரடியாக சென்று இரண்டு லட்சம் கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக் விஷயத்திலே நடைபெற்றிருக்கிறது என்கின்ற அந்த தரவுகள் ஆதாரங்களோட புகார் கொடுத்திருக்கிறார். அமலாக்கத்துறை ரொம்ப லேசி, அவங்க சோம்பேறி. நீ நீங்க நம்புறீங்களா? வெறும் ஆயிரம் கோடி தான் சம்பாதிச்சாங்க நீங்க நம்புறீங்களா? ஊரறிந்த ஊழலுங்க இது. பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிறது ஊரறிந்த ஊழல், புரியுதுங்களா? இந்த ஊழல்ல ஈடுபட்ட மந்திரி, அந்த மந்திரியை அவர் சிறைக்கு போன பிறகும் மந்திரியாகவே வச்சிருந்தவங்க இல்லைங்களா? இந்த திமுகவினுடைய முதல் குடும்பம். இதை நாங்கள் அம்பலப்படுத்தலைங்க. அம்பலப்படுத்தினது முத முத பிடிஆர், அவங்க நிதி அமைச்சர் தான் சொன்னார். இல்லை, இவ்வளவு சாராய பணம் வந்திருக்குது, அவங்க அப்பா சம்பாதிச்சதை விட அவங்க தாத்தா சம்பாதிச்சதை விட முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இவங்க சம்பாதிச்சாங்க ஒரு வருஷத்தில். அதை எப்படி அக்கௌண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறாங்கன்னு யார் சொன்னா? பிடிஆர் சொன்னார் இல்லையா? அதனால இது ஊரறிந்த ஊழல். அமலாக்கத்துறை வந்து சும்மா ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அமலாக்கத்துறையினால இவங்கெல்லாம் என்ன பண்ண முடிஞ்சது? டூ ஜி ஊழல்ல என்ன பண்ண முடிஞ்சது? டெலிஃபோன் ஊழல்ல தயாநிதி மாறனை ஏதாவது கைது பண்ண முடிஞ்சுதா? ஊருக்கே தெரியும் தயாநிதி மாறன் கேபிள் டிவி ஊழல், ஊருக்கே தெரியும் டூ ஜி ஊழல். ஆ ராஜா வந்து ரொம்ப நேர்மையான மனிதர் இல்லையா? நீதிமன்றமே விடுதலை பண்ணிருச்சே. இந்த ஊழல்ல என்ன பண்ண முடியும் bjp னால? ஒன்றும் பண்ண முடியாது. போராட்டம் தான் நடத்த முடியும். பார்க்கலாம். bjp க்கு இது ஒரு சவால், அமலாக்கத்துறைக்கு இது ஒரு சவால். விஞ்ஞானபூர்வமான இந்த ஊழல்வாதிகளை உங்களால் பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்னா பண்ணுங்க. உங்களால் ஜெயலலிதாவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சதில்லை, அந்த அம்மா ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்க முடிஞ்சதில்லை, தண்டிச்சிருக்கிறாங்க. பொன்முடி மண்ணை திருடி வித்துருக்கிறாரு, செம்மண் திருடன் பொன்முடி மூணு ஆண்டு கால தண்டனை ஜெயிலுக்கு போனாரா? ஜவாஹிருல்லாவுக்கு தண்டனைங்க. கோவையிலே அப்பாவி மக்களை குண்டு வைத்து கொலை செய்த குற்றவாளிகளுக்காக நிதி திரட்டியிருக்கான், சட்டவிரோதமாக நிதி திரட்டியிருக்கான். கீழ் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டுருச்சு. கீழ் நீதிமன்றத்திலேயே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்போ ரம்ஜான் மாதம் நீங்கள் உடனே தண்டனையெல்லாம் நீங்கள் அனுபவிக்காதீங்க. குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறது ரம்ஜானா இஸ்லாமா, இல்லை குற்றவாளிக்கு விலக்கு கொடுக்கறது இஸ்லாமா? உண்மையான இஸ்லாமியர்கள் சிந்திச்சு பாருங்க. இப்பவும் பாருங்க, மேல் நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஏன் ஜெயிலுக்கு போகக்கூடாது? எல்லா சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்திட்டு பொன்முடி மறுபடியும் மந்திரி ஆயிட்டார். எல்லா மந்திரி மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. bjp க்கு இது ஒரு சவால், மத்திய அரசுக்கு இது ஒரு சவால், அமலாக்கத்துறைக்கு இது ஒரு சவால். எங்க தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சிருக்கிறானுங்க இவனுங்க. எங்க மக்களை குடிக்க வச்சு அதுல வியாபாரம் பண்ணி எங்க மக்களுடைய உயிரை குடித்து ஊழல் செய்திருக்கிறார்கள். எத்தனை சாராய சாவுகள். இந்த ஊழல்ல முடிஞ்சா தண்டனை வாங்கி கொடுக்கட்டும். இது bjp தான் நாங்கள் சொல்லுவோம். திமுக காரன் அந்த காலத்திலேயே கருணாநிதி பாருங்க, இப்போ இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க அடையாற சுத்தப்படுத்த போறானா. ஒரு காலத்துல சொன்னா சிங்கார சென்னை கூவத்திலே கப்பல் விடுவோம், கூவத்துல கப்பல் விடுறோம், கூவத்தை கூவம் மணக்கும், கூவம் கூவம் மணக்குதுமா இல்லையா?
இன்னும் மணந்துட்டு தான் இருக்கு.
இன்னும் கூவம் ரொம்ப நல்லா மணக்குது. என்னங்க, கூவத்தில் போட்ட பணமெல்லாம் எங்கே போச்சு? கருணாநிதி காலத்தில் போட்ட பணம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இப்போ மு க ஸ்டாலின், இப்போ அடையாறு என்ன விஞ்ஞானபூர்வமான ஊழலுங்க. கூவத்தில் ஏப்பா வேலை செய்யலை, கூவத்தில் முதல்ல வந்துருச்சு அதனால வேலை செய்யலன்ட்டாங்க. சர்க்கரை பேர ஊழல், சர்க்கரையில் ஊழல், ரைட்டு. அப்போ சாக்கு என்னாச்சு? சாக்கை கரையான் தின்னுருச்சு, சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு. விஞ்ஞானபூர்வமான ஊழல் பிடிக்க முடியாதுங்க. முயற்சி பண்ணுறாரு எங்கள் ஆள், போலீஸ்காரரு ஐபிஎஸ் அண்ணாமலை பெரிய முயற்சி எடுத்திருக்கிறாரு. அவர் கூட நாங்கள்லாம் நிற்போம், பார்ப்போமே. bjp க்கு தான் அது சவால்.
உதயநிதி என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கை பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக தான் இந்த பாஜக அரசாங்கம் இடியை வந்து ஏவுகிறது அப்படின்றார்.
நீ திருடி திம்ப உனக்கு ஈடி வேண்டாம பின்ன என்ன பண்ண, சும்மா இதெல்லாம் பொய்யுங்க. அவங்க ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மும்மொழி கொள்கை வந்து இப்போ உதயநிதி சகோதரி செந்தாமரை நடத்துகிறாங்க சன்சைன் ஸ்கூல்ஸ், அதிலெல்லாம் எல்லாம் மூணு மொழியும் தான் இருக்குது. சும்மா பொய்யுங்க. Hindu Makkal Katchi சார்பில் இந்த திமுக காரங்க நிறைய ஸ்கூல் நடத்துகிறாங்க, சன்சைன் ஸ்கூலு, கிங்ஸ், துரைமுருகன், எல்லாம் மொழிப்போர் வீரர்கள் அவங்கெல்லாம், புரியுதுங்களா? அதனால் அந்த ஸ்கூல் முன்னாடியெல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு ஒரு திட்டம் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். சீ வெகு சீக்கிரத்தில் இந்தி திணிக்கிறதே இவங்க தான்.
மத்திய அரசு நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில் நான் அந்த கல்விக் கொள்கை புத்தகம் உங்களுக்கு கொடுக்குறேன். எங்காவது இந்தி திணிப்பு இருந்ததுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பரிசு. இந்திய திணிக்கிறது எங்கன்னா திமுக காரர்கள் நடத்தக்கூடிய சென்ட்ரல் போர்டு சிலபஸ் ஸ்கூல் இருக்கு இல்லையா, சன்சைன் ஸ்கூலு, கிங் ஸ்கூலு, இந்த இந்திய அழிச்சவன் நடத்துகிறான் பாருங்க ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் தான் இந்திய திணிக்கிறாங்க. தமிழில் பேசினா ஃபைனு பல திமுக காரன் நடத்துகிற ஸ்கூலில். சம்ஸ்கிருதம் அவங்க ஸ்கூலில் தான். இப்போ ஸ்டாலின் வீட்டில் தான் சம்ஸ்கிருதம் இருக்குது. துர்காம்மா என்ன பண்ணுறாங்க? சம்ஸ்கிருதத்தில் தானே பண்ணுறாங்க. ஸ்டாலின்ங்கிறது தமிழ் பேரா? இப்போ நீ ரூபாயை வந்து என்ன பண்ணிட்ட, அந்த அது ஒரு சிம்பல், அந்த சிம்பலை வந்து நீ ரூன்னு தமிழில் போட்ட. உன் பேரை தமிழ் எழுது, ஸ்டாலின்கிற பேரை தமிழ் எழுது, உதயநிதிக்கு தமிழ் எழுது, திராவிடத்துக்கு தமிழ் என்ன, உதயசூரியனுக்கு தமிழ் என்ன, தயாநிதிக்கு தமிழ் என்ன? துர்கம்மா வீட்டில் வந்து அத்தனை ஸ்லோகங்கள் சொல்லி பூஜை பண்ணுறாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து இவங்க தான் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ரெண்டு பேர்த்துக்கு எதிராக யாகம் பண்ணது யார்? சபரீசன் இல்லையா? அவர் தான் போய் அங்கே திருச்செந்தூரில் சத்ரு சம்ஹார யாகம் பண்ணார். நாங்களா பண்ணோம் சத்ரு சம்ஹார யாகம்? அதனால் இதெல்லாம் வந்து சும்மா உதயநிதி சொல்லக்கூடிய அந்த மும்மொழி திட்டத்தை திணிச்சிருவாங்க. இதெல்லாம் பொய்ங்க. இந்த பொய்யை வந்து எத்தனை நாளந்தான் ஒரு படத்தில் வருமல்ல, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே.
தமிழ்நாட்டிலே.
அதுதான் இது.
இந்த திமுகவினர் அதை மட்டும் சொல்லாம ஹிந்தி ஏன் இவங்க பாஜகவினர் கொண்டு வராங்கன்னா அது மூலியமா மறைமுகமா சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தையும் திமுகவினர் எதிர்க்கின்றனர். ஆனா அதோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி கம்யூனிஸ்ட், அதோட கேரளா முதல்வராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் வந்து சமஸ்கிருதத்தை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறார்.
அதாவதுங்க, சம்ஸ்கிருதம்ங்கிறது இந்த நாட்டில் வந்து விஞ்ஞான மொழி, ஆன்மீக மொழி, அறிவியல் மொழி. தமிழ் நம் தாய்மொழி, உலகின் தொன்மையான மொழி. சம்ஸ்கிருதம் பாரதத்தினுடைய கல்வி மொழி, மருத்துவ மொழி. புரியுதுங்களா? நீங்கள் காஷ்மீரில் காஷ்மீரி ஒரு தாய்மொழி இருக்கும், வங்காளத்தில் வங்காளம்னு ஒரு தாய்மொழி இருக்கும். ஆனால் அறிவியல், வானசாஸ்திரம், வானியல், ஜோதிடம், வைத்தியம், இந்த சாஸ்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, மனையடி சாஸ்திரம், இதெல்லாம் வந்து இதில் இருக்கும், சம்ஸ்கிருதத்தில் இருக்கும்.
ஆமா,
பூஜை, யாகங்கள், கிரியைகள், சடங்குகள், இதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கும். சம்ஸ்கிருதங்கிறது ஒரு சயின்ஸ் பாஷை. அதை வந்து சயின்ஸுக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால தான் கருணாநிதிங்கிற பேர் சம்ஸ்கிருதம், க கலைஞருங்கிறது சாஸ்திரி, கலைஞருங்கிறது தமிழ், கருணாநிதிங்கிற பேர் சம்ஸ்கிருதம், உதயநிதிங்கிற பேர் சம்ஸ்கிருதம்.
கலைஞர்ன்றது தமிழ்.
புரியுதுங்களா? திராவிடங்கிறதே சம்ஸ்கிருதம் தான். நீங்கள் தமிழ் இலக்கியங்கள் எங்கேயுமே திராவிடங்கிற வார்த்தை கிடையாது. தமிழுடைய அந்த காலத்துல இருந்து சம்ஸ்கிருதத்தை நாம் அந்நிய மொழியாக என்றும் பார்த்தது கிடையாது. நம்முடைய கம்பன் வந்து சம்ஸ்கிருதத்தில் ஆழங்கால் பட்டவராக இருந்த காரணத்தினால தான் ராமாயணம், தொல்காப்பியத்தில் பல இடங்களில் நம்முடைய சம்ஸ்கிருதம் கலந்திருக்குது. தேவாரம், திருமுறை, நம்முடைய பிரபந்தங்கள், பாசுரங்கள், என்னங்க நம்முடைய கலைகள் எல்லாமே வந்து நம்ம சம்ஸ்கிருதத்தில் நாம் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்கோம். தமிழால் சமஸ்கிருதம் செழிப்பானது. இன்னும் சொல்லப்போனால் அருட்செல்வர் ஐயா நா மகாலிங்கம் அவர்கள் தமிழர்கள் தான் தென்பகுதியிலே தான் சம்ஸ்கிருதம் உருவாக்கப்பட்டதுன்னு அவர் குமரிக்கண்டம் பற்றி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நூலை எங்கள் ஐயா அருட்செல்வர் எழுதியிருக்கிறார். அவரே சொல்ல சம்ஸ்கிருதங்கிறது நாம் உருவாக்குனது தாங்கிறார், தமிழ் தமிழ் அந்தணர்கள் உருவாக்குனதாங்கிறார். அதனால் சம்ஸ்கிருதம் நமக்கு அந்நிய மொழி இல்லை, அது நம்முடைய மொழி. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆங்கிலம் கலந்ததுனால தமிழ் அழிஞ்சுது, அது உண்மை. இப்போ ஆங்கிலம் கலந்ததுனால என்ன அழிஞ்சுது? தமிழ் அழிஞ்சுது. இன்றைக்கி வந்து இவங்கெல்லாம் ஆங்கில அடிவருடிகள். பிரிட்டிஷ்காரனுக்கு அவன் இந்தியா விட்டு போகக்கூடாது, ஆங்கிலம் தான் படிக்கணும், வேலைக்காரிக்கிட்ட பொண்டாட்டிக்கிட்ட தாய்மொழியில் பேசாத, தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவன். அதனால் இவங்க வந்து சம்ஸ்கிருத எதிர்ப்பு பேசுறதுங்கிறது இப்போ கூட தயாநிதி மாறன் பார்லிமெண்ட்டில் எந்திரிச்சு சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு அத்தனை கோடி நிதி ஒதுக்குறீங்கன்னு, அதெல்லாம் தவறான. இவங்க வந்து வெறுப்பு கண்ணோட்டத்தில் வேறு வேற ஒரு அஜெண்டாவை இங்கே நிறைவேற்றுறதுக்காக அதெல்லாம் பேசுகிறாங்க. முதல்ல அவங்க வீட்டில் அதெல்லாம் கடைபிடிக்கட்டும்.
தமிழகத்தோட கடன் சுமை என்பது பத்து லட்சம் கோடியை வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கு நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே கடன் இன்னைக்கு வந்து உருவாகிருக்குது. ஒரு குடும்பத்துக்கு, குடும்ப அட்டைதாரர் எத்தனை குடும்ப அட்டைகள், ரேஷன் அட்டைகள் இருக்குதோ அதில் படி பார்த்தோம்னா ஒரு குடும்பத்துக்கு நாலு லட்ச ரூபா கடன் பண்ணி வச்சுருக்காரு. இது வந்து ஒரு பெரிய மக்களை வந்து கடன்காரர்களாக சீக்கிரம் தமிழ்நாடு திவால் ஆயிரும். அதாவது முப்பது சதவீதம் வரைக்கும் கடன் இருக்கலாங்கிறாங்க. இப்போ இவங்க இருபத்தெட்டு சதவீதம் வாங்கிட்டாங்க. இந்த ஒரு வருஷத்தில் மீதி ரெண்டையும் வாங்கிடுவான். அப்போ என்னென்னா தமிழ்நாடு திவாலான மாநிலமாக மாறும்.
கடன் வாங்குறதுல முதலிடம் திமுக.
ஆமாம், இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை தமிழர்களை சுரண்டி பிழைக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாமலே நம்மளையெல்லாம் கடனாகி கடனாளியாக இவங்க நடத்துறதெல்லாமே கடன் கிடையாது. இவங்க குடும்பம் நடத்துகிற தொழில் ஏதாவது கடனாளியாக இருக்கா? இவங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸு, இவங்க நடத்தக்கூடிய சாராய கம்பெனிகள், இவங்க நடத்தக்கூடிய தொழில்கள் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட தொழில்கள் பண்ணுறாங்க. ஏதாவது கடனில் திவாலாக இருக்குதா? எல்லாம் கொள்ளை லாபம். எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே என்ன லாபம்? கொள்ளை லாபம். ஜி ஸ்கொயர் வீட்டு மனை விற்பனைகள் கேட்டால் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகத்துக்கே தெரியல,
அதுலேயுமே கொள்ளை லாபம் தான்.
கொள்ளை லாபம் தான், கொஞ்சம் நெஞ்ச லாபமெல்லாம் கிடையாது. ஏங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டுமே சம்பாதிக்கிறாங்க. என்ன வருமானம் ரெட் ஜெயிண்ட்? வேறு ஏதாவது அந்த படத்தை வேறு யாராவது ரிலீஸ் பண்ண முடியுமா? தேட்டர் வேறு யாருக்காவது கிடைக்குமா?
இல்லை ஏக போங்க சாராயம் வேற எங்காவது இருந்து வாங்க முடியுமா? எல்லாம் ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு இவங்களுடைய சாராய ஆலைகள் தானே. கனிமொழி ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சொத்து எங்காவது டிரான்ஸ்ஃபர் ஆனாலே பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அங்கிருந்து ஒரு கேள்வி வரும், உடனே போய் கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டணும். அனைத்து துறையிலையும் ஊழல். நீங்கள் யாருமே எதிர்பார்க்காது இல்லை. கக்கூசில் ஊழலுங்க. ஒரு கக்கூசை பராமரிக்கிறதுக்கு முந்நூறுரூவாங்கிறான், அதில் ஊழல். ரேஷன் கடை, உணவு தானியங்கள் எல்லாத்துலேயும் ஊழல். பொங்கல் பரிசு வழங்குவது எல்லாத்துலேயும் ஊழல் தானே. இவன் இவன் கம்பெனி எல்லாம் லாபத்தில் இயங்குது, இவன் குடும்ப சொத்தெல்லாம் உயர்ந்துக்கிட்டே போகுது. எல்லாம் வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகுறாங்க மந்திரிகள் எல்லாம். கனிமொழியுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் இல்லையா? ஐயா பிடி தியாகராஜன் அவருடைய மகனுங்கெல்லாம் அமெரிக்க சிட்டிசன். இவங்கெல்லாம் வந்து பூரா தமிழக அரசை மக்கள் பணத்தை ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சு இந்த அரசாங்கத்தை திவாலாக்கிட்டு இந்த மாநிலத்தை கடங்கார மாநிலமாக மாற்றிட்டு இருக்காங்க. சும்மா மத்திய அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஒன்றும் மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குதுங்க. நடவடிக்கை எடுக்கணும்ல மத்திய அரசு, அதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு? குறிப்பா அவர் வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சி என்பது ஆன்மீக ஆட்சி அப்படின்றார்.
சேகர் பாபு வந்துங்க, அவர் வந்து திமுகவினுடைய ஒரு பிரச்சார பீரங்கியா, அவர் ஏற்கனவே ஏடிஎம்கேல் இருந்தார். அங்கே இருக்கும்போது அவர் பேசிய பேச்சுக்களெல்லாம் இப்போ இருக்குது. உண்மையிலேயே ஆன்மீகத்தில் அவங்க வந்து ஏதாவது சேவை செய்கிறதாக இருந்தால் நீங்கள் பாருங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள். கோயில் சொத்துக்கள் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. கோயில்களுக்கு எந்த இடத்துலையும் இவங்க எந்த விதமான நன்மையும் செய்யறதில்லை. எந்த பூஜை எந்த விழாவாக இருந்தாலும், திருவண்ணாமலை கிரிவலமாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் திமுக காரங்க தான் முன்னாடி வந்து நின்றுக்கிறாங்க. பக்தர்களுக்கு இடையூறு தான். விஐபி கலாச்சாரம் கோயில்களில். கோயில்களில் ஒவ்வொரு இடத்துலையும் இந்து சமயம் அவமதிக்கப்படக்கூடிய நிகழ்வு. அரசியல் பிரச்சாரத்துக்காக அவங்க ஏதாவது பண்ணுவாங்க, முருக பக்தர் மாநாடு அப்படி ஏதாவது பண்ணுவாங்க. அவர் வந்து திமுகவின் புகழ்பாடுகின்ற, ஸ்டாலினின் புகழ்பாடுகின்ற ஒரு ஏஜென்ட் அவர். அவர் அந்த வேலையை செஞ்சிட்ருக்காரு. தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி சொல்கிற கண்ணு இருக்குது. அவர் ஐயப்ப பக்தர் தான் என்னங்க. ஆனால் கோயில்களுடைய நிர்வாகம் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. அரசியல்வாதி அரசு ரெண்டுமே கோயிலில் இருக்கக்கூடாது. அறங்காவலர்களை கொண்டு கோயில்களை நடத்த வேண்டுங்கிறது எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை. அதனால் இது ஆன்மீக அரசெல்லாம் கிடையாதுங்க. ஆன்மீக அரசாக இருந்தால் இப்போது நம்முடைய இந்து பண்டிகைகளுக்கெல்லாம் அவங்க இன்னும் வாழ்த்து ஒன்றும் சொல்கிறது இல்லையே, வெளிப்படையாக தானே சொல்கிறாங்க. போலி வேஷம்தான், போலி ஆன்மீகம் தான். அவங்க ஆன்மீக அரசுன்னு சொல்லிக்கிறதுக்கு அருகதையற்ற ஒரு அரசாங்கம் அந்த அரசாங்கம்.
நடிகர் விஜய் இப்போது ஜோசப் விஜயா இருந்து முகமது விஜயாக பரிமாணம் அடைந்திருக்கிறார். அவரோட வளர்ச்சி எப்படி பாருங்க?
ஜோசப் விஜய் வந்துங்க முகமது விஜயா மாறி இருக்கிறாரு. அவர் பல கெட்டப்பில் பல படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு பெரிய பெரிய கெட்டப்லலாம் வருவார், ரெட்டை வேடத்தெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. முதல் முறையாக நான் இந்த வேடத்தில் பார்க்குறேன். ஆனால் அது சரியாக நடிக்க முடியல அவர்னால. இந்த வேடத்தில் ஃபெயிலியர் ஆகிட்டார். அதனால் எப்படி முஸ்லீம்கள் ஒன்றும் அவரை ஒன்றும் ஏற்றுக்குவாங்களா என்னன்னு தெரியல. அவர் தயாரிச்சிருக்கிறது பெரிய பட்ஜெட்டில் பெரிய பெரிய படம்லாம் தயாரிச்சிருக்காரு. இப்போ அவர் கொஞ்சமாக செலவு பண்ணி ஒரு குறும்படம் தயாரிச்சிருக்காரு. இந்த படம் ஃபெயிலியர் தான் ஆகும், இது எடுபடாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.